கொடி கொடி
தொழிற்சாலை தோல் தொழிற்சாலை அமைப்பதற்காக கேப்பர் மலை சுற்றி இருக்கிற மலையடிக்குப்பம், பெத்தாங்குப்பம்,
வெள்ளக்கரை வெள்ளக்கரை தட்டஞ்சாவடி
ஆ கள்ளக்கரை, கொடுக்கம்பாளையம், வெள்ளக்கரை வெள்ளக்கரை
கட்டசா கட்டசாவடி
உள்ளிட்ட நான்கு ஐந்து கிராமங்கள் சார்ந்த வீடுகள், முந்திரி தோப்புகள், வாழை மரங்கள் உள்ளிட்ட விவசாய நிலங்களை அழித்து, எங்களுடைய வீடுகளை, எங்களுடைய வாழ்வாதாரங்களை அழித்து அந்த தோல் தொழிற்சாலைக்கு தாரை வார்ப்பதற்காக இந்த திராவிட மாடல் பேய் அரசு பெருமுயற்சி எடுத்து வருகிறது. ஒரு இடத்துல ஒரு நிலத்தை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஆக் ஆக்கிரமிப்பாளர்களை நீக்கணும்னு சொன்னா கூட ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும், பதினஞ்சு நாள் டைம் கொடுக்கணும். அவர்களுக்கு விளக்கம் இருக்கிறதா, விளக்கம் அளிப்பதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கிறதா, நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவோம். விளக்கம் கொடுப்பதற்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு அளிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் ஒரு அரசாங்கம் நிலத்துக்குள்ள வரணும். ஆனால் இந்த திமுகவினுடைய திராவிட மாடல் பேய் அரசு கொள்ளக்காரன் உள்ள பூந்தது மாதிரி உள்ள பூந்து ஒரு நாளில் அறுபது ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த ஒரு நாலாயிரத்திற்கும் அதிகமான முந்திரி மரங்களை ஜேசிபி வாகனங்களை கொண்டு அப்படியே இரண்டா பிளந்து போட்டுருச்சு. இதே மாவட்ட மக்கள் புயலால், பெஞ்சால் புயலால் நீங்கள் சாத்தனூர் அணையை திறந்து வச்சதுனால இங்கே பாதிக்கப்பட்டப்போ ஒரு ஜேசிபி வரலங்க. ஒரு ஆத்தம் அடிக்கிறதுக்கு, ஒரு ஏரி உடைப்பை சரி பண்ணுறதுக்கு, உள்ளே இருக்கிற மக்களை கா காப்பாற்றுறதுக்கு ஒருத்த வரல, ஒரு ஜேசிபி வரல, ஒரு புண்ணாக்கு வரல. ஆனால் இன்றைக்கி விவசாய நிலத்தை அழிக்கணும், கார்பரேட்டுக்காரனுக்கு தூக்கி கொடுக்கணும்னா நாற்பது ஜேசிபி வருது. இதுனா அரசா? இது என்னது? இங்கே வந்து ஏற்கனவே கடலூர் மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், என்எல்சி இருக்குது, சிப்காட் இருக்குது, பல பல விதமான தொழிற்சாலைகளுக்கு இந்த மக்கள் இப்போ தங்களுடைய நிலங்களை கொடுத்துருக்கிறார்கள். இனி ஒரு தொழிற்சாலை இங்கே தேவையில்லை. இங்கே போதுமான அளவிற்கு, இன்னும் சொல்ல போனால் தேவையை விட அதிகமாகவே தொழிற்சாலைகள் இங்கே ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இங்கே கொசு பிரச்சனை அதிகமாக இருக்குது. சிப்காட்லேருந்து யாருமே ப்ராசஸ் பண்ணி கழிவு நீரை வெளியேற்றுவதில்லை. யானைக்கால் அதிகமாக இருக்கிற பகுதியாக கடலூர் மாவட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு தியாகங்களை, இவ்வளவு நெருக்கடிகளை நாங்கள் சந்தித்து விட்டோம். எங்களுக்கு இதுக்கு மேலே தொழிற்சாலை வேணாம். கேப்பர் மலையில் மட்டும்தான் தண்ணி கொஞ்சம் நல்லா இருக்குது. அங்கே மட்டும்தான் மினரல் வாட்டர் மாதிரி இருக்குது தண்ணி. அங்கே மட்டும்தான் நிலத்தடி நீர் மட்டம் ஒழுங்காக இருக்குது. அதையும் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கணும்னு சொல்லி இப்போ அங்கே தோல் தொழிற்சாலையை போட்டால் ஆம்பூர் வாணியம்பாடியில் இருக்கிற மாதிரி அங்கே நிலத்தடி நீர் எப்படி பாதிக்கப்பட்டதோ, அங்கே ஆற்று பாசனம் என்ன, ஆற்று நீர் எப்படி மாசுபட்டதோ அந்த மாதிரி எங்கேயும் மாசுபட்டுரும். கெளில மாறு சாக்கடையாக ஓடும். அதற்கு நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி மக்களோடு மக்களாக, விவசாயிகளோடு விவசாயிகளாக களத்தில் நிற்கிறது.
ஆண் வர்க்கமே இல்லையா?
இந்த திமுகவினுடைய கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்க்கிற இந்த முயற்சியை ஒரு காலம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இந்த போராட்டத்தோ இந்த போராட்டம் இறுதியாக இருக்கணும். திமுகவுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம், இந்த திட்டத்தை நீங்கள் கைவிட்டாக வேண்டும். இல்லைன்னு சொன்னால் கடலூர் மாவட்டம் ஸ்தம்பிக்கிற அளவிற்கு.